Narpavi health Tipsல நம்ம இன்னைக்கு பூண்டு சட்னி எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பூண்டு, நல்லா ஒரு பூண்டை நல்லா தோலை உரித்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் 4 இல்லைன்னா 5 தணலில் வந்து அதை போட்டு வாட்டி எடுத்துட்டு அதை கழுவி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, காஞ்ச மிளகாய், உப்பு, இந்த உப்பு வச்சு நல்லா இந்த அம்மியில் வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நல்லா இது கொஞ்சம் அரைஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு வச்சு நல்லா அரைச்சிருங்க. நல்லா மைய அரைச்சிட்டு அதை தனியாக பேஸ்ட் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி அந்த எண்ணெயை அதில் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு தாளிச்சு கொட்டிட்டிங்கன்னா இது தோசைக்கு இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். சூப்பரான சுவையான பூண்டு சட்னி ரெடி. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.